அஸ்ஸலாமு அலைக்கும். பயான் நிகழ்வு ஆரம்பம். ஆரம்பமாக ருமைசா நாவடக்கம் என்ற தலைப்பில் பேசுவாங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ருமைசா பாத்திமா. என் தந்தையின் பெயர் ஷேக் முஹைதீன். அகிலத்தை படைத்து இந்த விழாவில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நாவடக்கம். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லா வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாக்கட்டுமாக. கருணை கருவுலகம் காத்த முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் இறைவன் மிக பெரும் கருணை என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். வெவ்வேறு உறுப்புகளை கொண்டு படைக்கப்பட்ட மொத்தம்தான் மனிதன். இந்த மனிதனுடைய உடலில் பாறைகள் போன்ற கடுமையான உறுப்புகளும் உண்டு. நாம் உறுப்பில் உள்ள ஒரு முக்கியமான உறுப்பு நாவு. காரணம், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் சமுதாயத்தில் முன்னேறுவதற்கும் அவன் மிகவும் கேவலமாக விமர்சிக்கப்படுவதற்கும் மிகவும் காரணமாக அமைவது நாவுதான். ஒரு பழமொழி கூட சொல்வாங்க, ஒருவன் பல்லை ஏறுவது நாவாலே, அவன் பல் உடைக்கப்படுவதும் நாவாலே. ஆம், நாக்கு என்பது மிகவும் அவசியமான ஒன்று. இன்றைய உலகத்தின் சூழ்நிலையை நாம் எடுத்துக்கொள்வோம். சாதாரணமாக காய்கறி விற்பவர் முதல் ஆட்சியில் இருப்பவர் வரை அனைவருக்கும் தேவை நாவுதான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் திருமறையிலே கூறுவான், நீங்கள் இருவரும் மிருதுவாக பேசுங்கள் என்று. இந்த விஷயத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் கூறவில்லை. இந்த உலக மக்கள் அனைவரும் கூறிய விஷயம். நாம் பேசுகின்ற வார்த்தை மற்றவருக்கு காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். அதை போன்ற பேச்சை நாம் சுருக்கிக் கொள்ள வேண்டும். அறிவு பூர்ணமாகிவிட்டால் பேச்சு குறைந்துவிடும் என்பது ஒரு அரபி பழமொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரும் சொல்ல முடியாத கருத்தை என்னால் சொல்ல முடியும், நிவாரணம் அளிக்க முடியாத எந்த நோய்க்கும் என்னால் நிவாரணம் தர முடியும் என்று. நாம் பேசும்போது பேச்சை குறைத்து கருத்தை அதிகமாக ஆக்கி கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேச்சை அப்படித்தான் ஆக்கி கொண்டார்கள். உதாரணமாக ஒன்றை சொல்கிறேன். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இந்த உலகத்தில் பயணம் செய்யக்கூடிய மனிதன் போல ஆகிவிடுங்கள் என்று. இந்த ஹதீஸில் எத்தனையோ கருத்துக்கள் இருக்கிறது. அவன் எதற்காக பயணம் செய்தானோ அந்த நோக்கத்தை அவன் சரியாக நிறைவேற்ற வேண்டும். அதுபோல் தான் நாம் இவ்வுலகின் வந்ததன் நோக்கம் இறைவனை வணங்க வேண்டும். எப்படி நாம் பிரயாணத்தை முடித்துவிட்டு ஊருக்கு திரும்புகிறோமோ அதுபோல் தான் நாம் இவ்வுலகிலிருந்து மறு உலகிற்கு திரும்ப வேண்டும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேச்சில் அதிகமான கருத்தை உள்ளடக்கி பேச்சை குறைப்பார்கள். நாமும் நம்முடைய பேச்சை அப்படித்தான் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் செய்யக்கூடிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம் என்று இரண்டு உள்ளன. இரண்டாவதில் அடங்கியதுதான் பொய், புறம், கேலி, கிண்டல், தகாத வார்த்தைகள், இவைகளை போன்ற சில விஷயங்கள். இவைகளில் மிகவும் கொடியது பொய். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் கிதுபு யவ்குலுல் ஈமான், பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும் என்று குறிப்பிடுகிறார்கள். அடுத்து புறம். காரணம், அல்லாஹ் கூறினான், புறம் பேசுவது கொலை செய்வதை விட கொடியது என்று. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் சென்ற பொழுது ஒரு கூட்டத்தின் நகம் செம்பில் இருந்தது. அதை வைத்து அவர்களின் உடலை தானே கிழித்து கொண்டார்கள். அந்த கூட்டம் யார் என நபிகள் கேட்ட பொழுது புறம் பேசும் கூட்டம் என்று மலக்குகள் கூறினார்கள். ஆக தன்னுடைய நாவை ஒவ்வொருவரும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எலும்பில்லாத நாக்கு எதை வேண்டுமானாலும் பேச சத்தினால் அல்ல முடியாத சொற்களை பேசக்கூடிய நாவு, நல்ல விஷயங்களை மட்டும் பேசக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.